வாழ்க்கையை மாற்றும் Ho'oponopono மந்திரம். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு ஒரு எளிய ஆனால் அதிசயமான டெக்னிக் பற்றி பேசப் போகிறேன், Ho'oponopono. இதுதான் வாழ்வின் பிரச்சனைகளை தீர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த முறை. பணக்கஷ்டம், ரிலேஷன்ஷிப் பிரச்சனை, உடல் நலக்குறைவு எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு நிமிட டெக்னிக் உதவிடும். உங்க வாழ்க்கை ஸ்டக் ஆகி இருக்கிறதா? நினைச்சதெல்லாம் நடக்காம தடைப்பட்டதா? நெருங்கினவர்கள் நெருக்கம் குறையுதா? அதுக்கு காரணம் உங்களுக்குள்ளே இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜி தான். பாசிட்டிவ் எனர்ஜியை விட நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும்போது நெகட்டிவ் தாட்ஸ் நிறையவே வரும். பயம், தடங்கள் தான் நிறையவே நமக்கு தெரியும். நமக்குள் பின்வரும் வார்த்தைகளை உச்சரிக்கும் போது நமக்குள் நல்ல சக்தி, பாசிட்டிவ் தாக்கம் அதிகமாகி நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அப்படின்னா Ho'oponopono உங்களுக்கான தீர்வு. குணப்படுத்த முடியாத, கட்டுப்படுத்த முடியாத மனநோயாளிகளால் மருத்துவமனை தொழிலாளர்களை விடுமுறை எடுத்துக் கொள்கிறேன் என வேலையை செய்ய முடியாமல் சென்று கொண்டிருந்த மருத்துவமனையில் நான்கு வருடத்தில் ஒரு நான்கு வாக்கியத்தில் அனைத்து மனநோயாளிகளையும் சரி செய்தார். டாக்டர் ஈஹலையா கலா ஹியூலென் என்பவர். அவரால் உருவானதுதான் இந்த பிரச்சனையை தீர்க்கும் மந்திரம், பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க செய்யும் மந்திரம். இது கேட்க ஆச்சரியமாக இருக்கலாம். ஒரு பிரச்சனை நடந்தா அதை மத்தவங்க காரணம்னு நினைக்கிறீங்களா? பிரச்சனைக்கு நீங்களே பொறுப்பு. உங்கள் எண்ணங்களே செயல்களே பொறுப்பு. எப்படி? நான் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டர். ஃபேஸ்புக், கூகுள் வழியா பிசினஸ் வளர்க்க நினைப்பவர்களோடு சேர்ந்து அவர்கள் தொழிலுக்கு இணையதளம் வழியாக வளர்ச்சி உருவாக்கி கொடுத்து என் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒருவன். இப்போ என்னோட கிளையண்ட் ரியல் எஸ்டேட் ஓனர் என் மீது கோபப்படுகிறார். எதற்காக கோபப்படுகிறார்? எனது சிந்தனை செயல்களின் தாக்கத்தால் என் மீது என்னால் அவருக்கு உண்டானதே இந்த கோபம். நான் இன்னும் அவர் நிலம் விற்பனைக்கு தேவையான கேம்பெயின் ரெடி செய்யவில்லை என்று. இப்போ என்னிடம் கோபப்பட்டு அவர் சென்ற பின் சாதாரண நிலையில் இருந்தால் எனக்கு கோபம் வரும், இல்லையேல் மன உளைச்சல் வரும். ஆனா Ho'oponopono தெரிந்ததால் என்னிடம் நானே கூறுகிறேன். முதலாவதாக மன்னித்து விடுடா, இன்னும் அவருக்கு வேலை செய்ய தொடங்காததற்கு என என்னிடமே மன்னிப்பு கேட்கிறேன். இரண்டாவதாக என் மீதுதான் தவறு என உணர்ந்து மனம் வருந்துகிறேன். மூன்றாவதாக கடவுளிடமோ இல்லை பிரபஞ்சத்திடமோ நன்றி சொல்கிறேன். நான்காவதாக நான் என் தொழிலை நேசிப்பதாக கூறுகிறேன். நான் உருவாக்கும் ஆட், கிரியேட்டிவ் காப்பிரைட்டிங் அனைத்து பகுதியையும் நேசிப்பதாக என்னிடமே கூறுகிறேன். என் மனம் என் பொறுப்பு உணர்ந்து அமைதியாகும். இப்போது நான் இந்த வாக்கியங்களை சொன்னால் மட்டும் போதுமா? எனது முழு முயற்சியை காட்ட வேண்டும். சரியான இடத்தில் இருக்கும் நிலம் வாங்குவதற்காக தயாராக இருப்பவரிடம் எனது கிளையண்ட் நிலத்தை இணையதளம் வழியாக சரியான எஃபெக்டிவ் ஆட்ஸ் ஆஃபர் கொண்டு விற்று தருகிறேன்.
முழு பொறுப்புடன் செயல்பட்டதால் நிலம் விற்றது. அவருக்கு சந்தோஷமே. கோபம் இப்போது இல்லை. அவரிடமும் என் மீது அதனை காட்டவில்லை. மாறாக அவருடைய சந்தோஷத்தை என் மீது காட்டினார். இருமடங்கு சர்வீஸ் சார்ஜஸ் கொடுத்து என்னையும் மகிழ வைத்தார். நான்கு மந்திரங்களின் ஆழமான அர்த்தம் ஒன்று. நான் வருந்துகிறேன். உங்கள் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைக்கு நீங்களே காரணம் என்பதையும் ஒப்புக்கொள்கிறீர்கள். உங்களை உண்டாக்கிய கெட்ட எண்ணங்கள், சம்பவங்கள் எல்லாம் உங்களுக்குள்ளேயே இருப்பதால் அதை ஒப்புக்கொள்ள வேண்டும். பிரபஞ்சத்திடம், உங்களுக்குள் இருக்கும் சக்தியிடம் மன்னிப்பு கேளுங்கள். இந்த பிரச்சனையை உருவாக்கிய என் எண்ணங்களுக்கு மன்னிப்பு என சொன்னால் மன அழுக்குகள் கரையும். மூன்று, thank you, நன்றி. உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். இது உங்கள் மனதை பாசிட்டிவ் எனர்ஜியால் நிரப்பும். இல்லை என்ற சிந்தனைக்கு பதிலாக இது இருக்கு, அந்த நல்ல விஷயம் நடந்தது என்று நினைத்து பாருங்கள். நான்கு, I love you, நான் உன்னை நேசிக்கிறேன். உங்களுக்குள் இருக்கும் சக்தியை நேசிக்கிறேன். பிரபஞ்சத்தை நேசிக்கிறேன். அன்பு என்பதை வெளிப்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கை திறந்து கொண்டே இருக்கும். எப்படி Ho'oponopono டெக்னிக் செய்யலாம்? பிரச்சனை வந்தா அதை நினைத்தபடியே மனதிற்குள் சொல்வது. உடல் நலக்குறைவு இருந்தால் முதலில் என்னை மன்னித்து விடு என உங்களிடமே மன்னிப்பு கேளுங்கள். இந்த அற்புத உடலை துரித உணவுகள் சாப்பிட்டு கெடுத்ததற்கு, சரியாக தூங்காமல், அதிகம் மது மாது என அடிமையானதற்கு, நல்ல பழக்கங்களான டயட், எக்ஸர்சைஸ், பழம், காய்கறி, தானியங்கள் என சாப்பிடும் பழக்கத்தை கடைபிடிக்காதற்கு மன்னிப்பு கேளுங்கள் உங்களிடமே. கடைபிடித்த பழக்கத்தை பாதியிலே விட்டிருந்தாலும் மன்னிப்பு கேளுங்கள். இரண்டாவது, இதற்காக மனம் வருந்துகிறேன் என கூறுங்கள். மூன்றாவதாக நன்றி கூறுங்கள். இந்த உடலை படைத்த அப்பா அம்மா கடவுளுக்கு. அவர்களிடம் சென்று சொல்ல வேண்டாம், உங்களிடமே. நான்காவதாக நான் என் உடலை நேசிக்கிறேன் என்றே கூறுங்கள். பிறகு இந்த வாக்கியங்கள் சொன்ன பின் மீண்டும் இந்த தவறை செய்வதில் பிரயோஜனமே இல்லை. என் உடல் நலத்தின் முழு பொறுப்பு என்னிடமே என்று பொறுப்பு உணர்ந்து கடைபிடியுங்கள். நல்ல பழக்கங்களை கைவிடுங்கள். கை பழக்கம் போன்ற தீய பழக்கங்களை. உங்கள் மனதை கட்டுப்படுத்தவும். காய்கறி, பழங்கள், தானிய வகைகள் என தங்களுக்குள் சரிவிகிதத்தில் சாப்பிட சத்து குறைபாடுமே குறைந்தும் போகும். அப்படின்னா இந்த நான்கு வார்த்தை தெரிந்து கொண்டு பயன்படுத்த ஆரம்பித்த பின் பிரச்சனை வராதா? அப்படி இல்ல, வரும். முக்கியமாக பிறரிடம் சென்று புலம்ப மாட்டீர்கள். ஆனால் பிரச்சனைகளை பார்த்து என்ன செய்ய போறோம், ஏது செய்ய போறோம் என பயந்த நீங்கள் பிரச்சனை தானே வரட்டுமே, பார்த்து கொள்கிறேன் என முழு முயற்சியுடன் பொறுப்புடன் செயல்படுவீர்கள். பணம் வேண்டும் என்றால் முழு பொறுப்பு எடுத்து உங்கள் முழு முயற்சியுடன் வேலை தேடுங்கள். புதிய வாய்ப்புகளை கண்டுபிடியுங்கள். பின் வெற்றிதானே. உங்கள் வாழ்க்கை என்று மாறட்டும். Please forgive me, thank you, நான் லவ் you. இந்த வார்த்தைகள் உங்கள் மனதையும் வாழ்வையும் சுத்தம் செய்யும் சக்தி கொண்டவை. இன்றே தொடங்குங்கள். நாளுக்கு நாள் உங்கள் வாழ்க்கையில் சிறிய மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக காணத் தொடங்குவீர்கள். இந்த நான்கு வார்த்தைகளை தினமும் சொல்லுவீர்களா? மாற்றம் ஏற்படுகிறதா என எனக்கு சொல்ல மறந்து விடாதீர்கள். வாழ்வோமே வளமாகவே. நன்றி.